السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس كلوا مما في الأرض حلالا طيبا ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين صدق الله مولانا العظيم عبد الله رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم طلب كسب الحلال فريضة بعد الفريضة أو كما قال نبينا صلى الله عليه وسلم إلا بحلم الله ورونك الحمد لله சலவாத்தும் சலாமும் நமக்கெல்லாம் தலைவராகவும் தூதராகவும் அனுப்பப்பட்ட நமது உயிருக்கு உயிரான உயிரும் மேலான கண்மணி நாயகம் ரசோடுல்லாஹி சல்லுல்லாஹு அலஹி வல்லம் அன்னார்கள் மீதும் அன்னாரின் குடும்பத்தார்கள் நபி தோழர்கள் அனைவர்கள் மீதும் குறிப்பாக நம்மவர்கள் மீதும் உண்டாவதாக அருமையானவர்களே அல்லாஹு நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அளப்பெரும் நமத்துகளில் ஒன்றுதான் இந்த தீனுல் இஸ்லாம் அதிலும் இந்த மார்க்கத்துடைய கோட்பாடுகளை சரியான முறையில் நாம் பேணி பாதுகாத்து வாழ்ந்தோம் என்று சொன்னால் நபுள ஆலமின் மிகப்பெரியதொரு வெற்றியை வெற்றி ரபுள் ஆலமீன் இந்த உலகத்திலையும் தருவான் மறு உலகத்திலேயும் அல்லாஹால தருவான் அதன் அடிப்படையில் சங்கியானவர்களே இன்று என்று பதினேழாவது இரவில் நாம் அனைவர்கள் வீட்டிருக்கின்றோம் அலஹம்துல்லா பேசக்கூடிய வார்த்தைகளை நம்ம வாழ்க்கையில் எடுத்து வாழ வல்ல ரஹமான் அனைவர்களுக்கும் கிருபை செய்வானாக நான் மேலே என்று சொன்ன குரானுடைய வசனத்தில் சங்கானவர்களே நம்ம வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியமான ஒரு செய்தி அல்லாஹ் சொல்றான் அதுதான் ஹலால் இன்றைக்கு எந்த ஒரு வஸ்து எடுத்தாலும் சரிதான் எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் சரிதான் ஹலால் சீல் இருக்குதா என்று பார்க்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு உருவாகிருச்சு என்னுடைய எந்த ஒரு உணவாக இருந்தாலும் சரிதான் நடை உடை பாவனை எதுவாக இருந்தாலும் அதுல ஹலால் இருந்தால் மட்டும்தான் எங்களுடைய அமல்களை ஏற்றுக்கொள்வான் ஏன் தெரியுமா சொன்னாங்க ரசூல் அல்லாஹி சல்லா அலஹிசல்ல அவர்கள் பொதுவாகவே அல்லாஹாஹூ தாலாவுடைய நியதியில் உள்ளது சுன்னாவில் உள்ளது அல்லாஹுடைய வழக்கத்தில் உள்ளது பிரயாணியுடைய துவாவை அல்லாஹு தாலா உடனே ஏற்றுக்கொள்வான் ஒரு பிரயாணி ஒரு முசாஃபிர் அவருடைய துவா அல்லாஹு தாலா எந்த தெரிவில்லாமல் அல்லாஹு தாலா கபுல் செய்வான் ஆனால் ஒரு பிரயாணியுடைய துவாவை தவிர ஏன் தெரியுமா சங்கான் அவர்களே அந்த பிரயாணியுடைய விஷயத்துல ரசோ அல்லாஹி சல் அல்லாஹ் அவர்கள் எவ்வளவு அழகான முறையில சொல்றாங்கன்னால் அவருடைய பிரயாணம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு இதா ஷாசரை தலையெல்லாம் பரட்டியா போயிருச்சு ட்ரெஸ் எல்லாம் அழுக்கா போயிருச்சு அந்த நேரத்துல அவரோட இடத்துல ஒரு ஓரமாக உட்கார்ந்துருறாரு அந்த பிரயாணி ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறாரு ரொம்ப தொலைவுல இருந்து வந்திருக்க ஒரு அப்ப அந்த டயர் எவ்வளவு கஷ்டமா இருக்கும் நம்ம எல்லாம் பிரயாணத்துல போகக்கூடியவர்கள் பயணம் போகக்கூடியவர்கள் பயணம் செய்யக்கூடியவர்கள் எனவே அந்த வாகனத்துல போகக்கூடிய நேரத்தில் எவ்வளவு கஷ்டமான ஒரு சூழ்நிலை அருமையானவர்களே அப்படியான சந்தர்ப்பத்துல அந்த மனிதன் பக்கத்துல உட்கார்ந்து அல்லாஹ் கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்துல அவர் அல்லாஹுரத்துல துவா கேட்கிறாரு கையேண்டு துவா கேக்குறாரு ஆனா சல்லாஹ் அலிஸ்லாம் அவங்க சொல்றாங்க எல்லா பிரியாணியுடைய துவாவையும் அல்லாஹ் கபுள் செய்யக்கூடிய ரபுல் ஆலமீன் இந்த பிரியாணியுடைய துவாவை மட்டும் அல்லாஹால ஏன் ஏற்றுக்கொள்றது இல்லை தெரியுமா அவங்க செஞ்சிருக்க கூடியது மூணே விஷயம் தான் அவர்களே முதலாவது ஒம தாமுஹோ ஹராம் ஒம ஷரபுஹோ ஹராம் ஒமல் பசுஹோ ஹராம் அவன் உடுத்திருக்க அந்த ஆடை ஹராமமான காசுல வாங்கப்பட்டது அவன் உண்ணக்கூடிய உணவு ஹராமான அவன் குடிக்கக்கூடிய எப்படி துவா கபூல் ஆகும் ஏன்னா முழுமையா ஹராமா போயிடுச்சு என்றாலும் அவர் ஒரு முசாஃபிராச்சே ஆனால் அல்லாஹால ஏன் கபூல் செய்யல அவனுடைய உடை அவனுடைய உணவு அவனுடைய குடிபாடம் எல்லாமே ஹராம போயிருச்சு எப்படி அவனுடைய துவா அல்லாஹ் தலா கபுல் செய்வான் இதே அல்லாஹ் அல்லாஹா சுபானு தாலா தெளிவாக சொல்றார் யாய் ஹன்னாஸ் குலோ மிம்மா பில் அறது ஹலாலம் தொய்யபா ஹலாலான உணவு நீங்க சாப்பிடுங்கன்னு அல்லாஹு தாலா மனிதர்கள் என்று சொல்லி ஒரே வார்த்தையில் அல்லாஹ் தாலா முடிச்சிட்டான் சங்கைக்குரிய அல்லாஹனுடையார்களே சோதரர்களே ஒலா தத்தபி ஓ ஹுத்வாத்தி ஷேத்தான் ஷைத்தானுடைய ஊசலாட்டங்களை நீங்கள் பின்பற்ற வேண்டாம் ஷைத்தானுடைய வழிகளில் நீங்க போயிடாதீங்க அல்லாஹால அடிக்கடி அடிக்கடி வான் பண்ணி கொண்டே இருக்கின்றான் சங்கியானவர்களே அனல் மேலானவர்களே இன்றைய சூழ்நிலையில நம்ம பார்த்தோம் என்று சொன்னார் அதிகமாக கடைகள்ல போய் சாப்பிடக்கூடிய சூழ்நிலைகள் எல்லா வீட்லயும் இருக்கத்தான் செய்து எல்லா குடும்பத்திலும் இருக்கத்தான் செய்து ஆனால் அதுல எங்களுக்கு வேண்டியது ரொம்ப பேணுதல் தான் சங்கியானவர்களே இன்னைக்கு இந்த ஹலானுடைய விஷயத்துல நாம எந்த அளவுக்கு பேணுதலாக இருக்கிறோம் நம்ம இந்த அளவுக்கு எங்களுடைய எங்களை பாதுகாக்கிறோம் அருணா அவர்களே ஹராம் உள்ளத்துல போயிருச்சு என்று சொன்னால் ஹராம் உடல்ல கலந்துருச்சு என்று சொன்னால் அல்லாஹர்புடைய துவை கபுல் செய்ய மாட்டான் அந்த ஹராம் வெளியாகிற வரைக்கும் அப்போ நாங்கள் ஹலாலே தான் உண்ண வேண்டும் ஹலாலே தான் உருத்த வேண்டும் ஹலாலே தான் குடிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த வாழ்க்கையில எந்த அளவுக்கு நாங்கள் ஹலாலை பாதுகாக்க வேண்டும் சங்காரவர்களை இந்த பேணுதல் எந்த அளவுக்கு வாழ்க்கையில் இருக்கணும்ங்கிறத நாம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க வேண்டும் காரணம் ஹலாலான வழிமுறைகள்ல தான் அல்லாஹரான ஆளுமையின் எல்லா விஷயத்திலுமே வெற்றியை வச்சிருக்கிறான் இன்றைக்கு நாம பாஸ்ட் ஃபுட் கடைகளுக்கு போய் சாப்பிடுறது உண்டு மார்க்கத்துல தடையில் தாராளமாக சாப்பிடலாம் ஆனால் எங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பேணுதல் என்ன தெரியுமா அந்த உணவு ஹலாலான உணவா ஹலாலான முறையில் அறுக்கப்பட்டதா அருமையானவர்களே கொஞ்சம் நம்ம யோசிச்சு அந்த சாப்பாடு நம்ம விசாரிச்சு தான் சாப்பிடணும் அது மட்டும் இல்ல நாம சாதாரணமாக சொல்றோம் கடையில போய் ஏன் பாக்கெட் மணியை கொடுத்து நான் சாப்பிடுறேன் இதுக்கே மார்க்கம் எப்படி சொன்னால் ஒரு நிக்காக நடக்குது ஒரு திருமண வைபவம் நடக்குது அந்த ஹராமான காசை கொண்டு ஹராமான செல்வத்தை கொண்டு ஹராமான பொருளாதாரத்தை கொண்டு அந்த நிக்காக நடத்தப்படுதுன்னு சொன்னால் கலந்துக்கிற வேண்டிய அவசியமே கிடையாது சங்கையானவர்களே காரணம் நமக்கு தெளிவாக தெரியுது இது வட்டிதான் நமக்கு தெளிவாக தெரியுது இது ஹரான் தான் அல்லாஹ் நாளைக்கு குற்றம் பிடிப்பான் சங்கியானவர்களே நாம் அவருடைய முகத்தாச்சனைக்காக வேண்டி போறது அல்ல மார்க்கம் அல்லாஹுக்காக வேண்டி செய்யக்கூடிய அமல்கள் நான் இப்ப போயிட்டேன் சாப்பிட்டுட்டேன் அசருடைய தொழுகு இருக்குது மகருடைய தொழுகு இருக்குது மத்த மொத்த பக்தர்கள் தொழுகை இருக்குது ஒருவேளை நான் சாப்பிட்டுட்டேன் அடுத்த வக்த நான் எப்படி தொழுவேன் அடுத்தாம நான் எப்படி நிறைவேற்றுவேன் ஏன் என் உடம்புல தான் ஹராம் கலந்துருச்சேன் இன்னைக்கு அந்த பயம் யார்ட்டையும் இல்லை அந்த அச்சம் யார்ட்டையும் இல்லாம போயிருச்சு ஒரு பேருதில் இல்லாமல் இல்லாம போயிருச்சு அல்லாஹால தெளிவாக சொல்லிவிட்டான் சங்கியான் அவர்களே வலாத்த குழு கரிஸ் அலை

என்றால் நமக்கு ஒரு தெளிவு இருக்க வேண்டும் சங்கானவர்களே என்றாலும் அதுக்கு நம்மளுக்கு ஒரு தெளிவு இருக்க வேண்டும் காரணம் என்னுடைய அமல்கள் பாதுகாக்கப்படணும் நாளைக்கு அல்லாஹு என்னுடைய துவாவை கபுள் செய்யணும் அந்த ஈர்ப்பு மட்டும் என்னுடைய உள்ளத்தை சொன்னால் சத்தியமாக சங்கானவர்களே இன்றைக்கு நான் எவ்வளவோ தொழுகிறேன் எவ்வளவோ செய்கிறேன் எவ்வளவோ நோன்பு நோக்கிறேன் எவ்வளவோ மற்றவர்களுக்கு தர்மம் கொடுத்து இருக்கின்றேன் இன்னமும் நான் கஷ்டத்துல தான் இருக்கின்றேன் என்று சொன்னால் நான் எவ்வளவு தவறு செஞ்சுகிட்டு இருக்கிறேன் கொஞ்சம் யோசிக்க வேண்டாமா என்ன அறிஞ்சோ அறியாமலையோ எவ்வளவு தவறுகள் இன்னைக்கு நிகழ்ந்துகிட்டு இருக்குது என் மூலமாக ஆனால் நான் நன்மை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன் ஆனால் நான் அல்லாவுக்கு நல்ல விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன் அடுத்தவர்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கின்றேன் மேலானவர்களே அடுத்தவர்களுக்கு உதவி செய்யறோம் இல்லை என்று சொல்லல ஆனால் அந்த உதவியோட சேர்த்து நான் சில தவறான காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் என்ன அதுதான் ஹலால் இருக்கக்கூடிய பேணுதல் அந்த பேணுதலை நான் விட்டுட்டேன் அதன் மூலமாக சங்கியானவர்களே ஹரான் கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கிற அளவுக்கு ஆகிருச்சு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் மேனானவர்களே எங்களுடைய து பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய து ஆ அல்லாஹால ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய உடை ஹலாலாக இருக்க வேண்டும் என்னுடைய உணவு ஹலாலாக இருக்க வேண்டும் நான் குடிக்கக்கூடிய தண்ணீராவது ஹலாலாக இருக்க வேண்டும் சங்கியார் அவர்களே கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள் இன்னைக்கு எல்லாத்திலையும் வந்து ஹராம் கலந்துருச்சு ஹராம் கலந்துருச்சு ஆனால் சொன்னார்கள் அவர்கள் அமீன் உண்மையான வியாபாரி நாணயமான வியாபாரி மான் நபியின் வசுத்தின் வசூஹாஹின் ஏன் நபி இந்த வார்த்தையை சொல்லணும் நாணயமான நம்பிக்கையான ஹலாலான பேணி ஹலாலை பேணி செய்யக்கூடிய வியாபாரி நாளை கமத்து நாளையில நபிமார்களுடன் நல்லோர்களுடன் சாலிஹென்களுடன் சுகதாக்களுடன் இருப்பார் அப்படிங்கிற வார்த்தை ஒரே ஒரு விஷயத்தை தான் செஞ்சாரு வியாபாரம் செஞ்சார் இன்றைக்கு நான் வாழ்றேன் என்னுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படணும் என்றால் நான் ஹலாலான முறையில வாழ்ந்தேன் என்று சொன்னால் அல்ஹமது இல்லா இல்லா அல்லாஹ் ரபுல்லா ஆலமின் என்னுடைய எல்லா அமல்களையும் கபுல் செய்வான் நான் கேட்கக்கூடிய எல்லா துவாவையும் அல்லாஹு தாலா கபுல் செய்வான் காரணம் நான் ஹலாலாக இருக்கிறேன் பர்ஃபெக்டாக இருக்கிறேன் இன்னைக்கு நானே யோசிக்கிறேன் நான் எப்படி இந்த துவாவை செய்யறது நான் எப்படி அடுத்தவங்களுக்கு துவா செய்யறது ஏ நான் வாங்கின உடத்துல நான் வாங்கின ட்ரெஸ்ல ஏதாவது ஒரு ஹராமான வஸ்து கலந்துருச்சே விளையாடங்களே பேணுதில் இருக்கணும் பேணுதில் இருக்கணும் ஒரு கடைக்கு போறோம் ஒரு ஷர்ட் வாங்குறோம் ஒரு கைலி வாங்குறோம் ஒரு ட்ரெஸ் வாங்குறோம் ரேட்டு வந்து ஆயிரம் ரூபா வந்துருச்சு என் கிடைக்கக்கூடிய பணம் தொள்ளாயிரம் ரூபாய்தான் அல்லது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா இருக்குது ஒரு ஐம்பது ரூபா தான் குறைவாக இருக்குது ஐம்பது ரூபாய்கிட்ட இல்லை பக்கத்துல நண்பன்ட்ட வாங்கி கொடுக்குறேன் அந்த பணம் அவர் கேட்டவனே கொடுத்துட்டாரு நண்பர் கொடுத்துட்டாரு அவருக்கு அந்த ஐம்பது ரூபா என்னுடைய தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ஹலாலானா சம்பாதிச்சதுதான் என் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா நான் ஹலாலா சம்பாதிச்சதுதான் அந்த ஐம்பது ரூபா எப்படி வருஷன்னு தெரியல அவசரத்துக்கு நான் எடுத்துட்டேன் மேலானவர்களே அது ஹராமான பணமாக இருக்கும் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய விபரீதம் எவ்வளவு பெரிய விபரீதம் அதில் இருக்கிறது சங்கையானவர்களே சல்லாஹ் அலிஸ்லாம் அவர்கள் இதைத்தான் தடுத்தார்கள் ஆடம்பரம் வேண்டாம் உங்களுக்கு மத்தியில எவ்வளவு மார்க்கம் இலகுவாக்கி மார்க்கம் கொடுத்திருக்கிறதோ அந்த வாழ்க்கை வாழ்க வாழ பழவிட்டோம் என்று சொன்னால் மீனானவர்களே ஹலால் என்று சொல்லக்கூடிய அந்த கோட்பாட்டுக்குள்ள எங்களுடைய முழு வாழ்க்கையும் அல்லாஹ் ஒரு போல அடக்கிடுவான் இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா ஒன்லைன்ல சாமான் வாங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது எல்லாருக்குமே இருக்குது இல்லன்னு சொல்லல நாம காசை சாமான் கொடுக்கறோம் அவ்வளவுதான் அதுவல்ல நாம சொல்லக்கூடிய ஒரே ஒரு லைன் ஏன் காசு அவன் சாமான் கொடுக்குறான் அவ்வளவுதான் ஆனால் கண்ணியமானவர்களே அதுல என்னென்ன ஹராம் கலந்து இருக்கிறது தெரியலையே நம்மளுக்கு சாப்பாடு பொருட்கள் எல்லாம் வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு எதுல ஆன்லைன்ல சாப்பாடு பொருட்கள் எல்லாம் வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு அது ஹராமா ஹலாலா எதுவுமே நம்ம பாக்குறது இல்ல நம்ம எடுத்து டேஸ்ட்டுக்காக அதில் இருக்கக்கூடிய ருசிக்காக நம்ம சாப்பிடுறோம் ஆனால் நாளைக்கு நாம தான் அல்லாஹூரத்துல திண்டாடி கொண்டிருக்கின்றோம் ஒப்புக்கொள்ளப்படலைங்கிறதுக்காக வேண்டி அல்லாஹூடத்துல நாங்கள் தான் கொண்டிருக்கின்றோம் எனவே மேலானவர்களே எங்களுடைய அமல்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய துவாக்கள் அல்லாஹூடத்துல ஒப்புக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் கபூலாக வேண்டும் என்று சொன்னால் அருமையானவர்களே எங்க எங்களுக்கு எவ்வளவோ தேவைகள் இருக்குது எவ்வளவோ தேவைகள் இருக்குது உண்மையில் நான் சில சிரமங்கள் இப்ப தாழ்த்தப்பட்டிருக்கின்றேன் உண்மையில் சில சிரமங்கள் நான் இப்ப கொண்டிருக்கின்றேன் அந்த சிரமத்தை விட்டும் நான் வெளியே போகணும் என்று சொன்னால் அல்லாஹ் ஒருவனால் மட்டும் தான் என்னை வெளியே கொண்டாட முடியும் என்று சொன்னால் நாம அல்லாஹிலே கேட்கிற துவா ஒன்று மட்டும்தான் தான் என்னிடத்தில் இருக்கக்கூடிய ஆயுதம் அந்த துவாவை அல்லாஹ் கபுல் செய்யணும் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய கஷ்டம் அந்த துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் இல்லை என்று சொன்னார் அவர்களே நான் எவ்வளவு பெரிய ஒரு நஷ்டவாளி அப்ப துவா ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் நான் ஹலாலான முறையில வாழ வேண்டும் என்னுடைய எல்லாமே ஹலாலாக இருக்க வேண்டும் என்னுடைய வாழ்க்கையை ஹலாலாக இருக்க வேண்டும் இருந்தால் மட்டும்தான் அல்லாஹு ஹானு தாலா என்னுடையது ஆவையை கபூல் செய்வான் எப்ப எந்த ஆ கபூல் ஆகிருச்சோ அடுத்த நிமிஷமே அல்லாஹூ தாலாவுடைய உதவி நான் உடனடியாக எதிர்பார்க்கலாம் பிரபுட ஆளுமேன் உதவியை சேர்ந்து பிரபுட ஆலமீன் ரெடியாக தயாராக இருக்கிறான் இன்னைக்கு நாம நாம இருக்குது செய்யக்கூடிய தான் சங்கியானவர்களே எங்களுடைய முழு வெற்றியும் வைத்திருக்கின்றான் எனவே சங்கைக்குரிய அல்லாஹே சோதரர்களே அல்லாஹ் ரபுடைய ஆலமீன் இந்த வாழ்க்கையில ஹலாலான வாழ்க்கையை வாழ சொல்லி அல்லாஹ் சொல்லிருக்கிறார் நம்பி அவர்கள் வாழ்ந்து காட்டிட்டாங்க அப்படியான நல்ல வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து அல்லாஹுக்கு பொருத்தமானவர்களாக வாழ்ந்து அல்லாஹுக்கு பொருத்தமானவர்களாகவே மரணிக்கும் كليا باقيته رب العالمين ونوري لكم تندروانا واخر دعوانا ان الحمد لله رب العالمين السلام عليكم ورحمه الله تعالى وبركاته